Hi friends, வணக்கம். கார்த்திகை தீபம்லாம் உங்களுக்கு நல்லா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய ஊர்களில் வந்து இந்த தடவை வந்து மழை இருந்ததுனால உங்களுக்கு நிறைய பேருக்கு விளக்கு வெளியில் ஏற்றி வச்சுக்க முடிஞ்சிருக்காது. ஒரு சிலவங்க வந்து வீட்டிலேயே உள்ளே ஏற்றி வச்சு செலிப்ரேட் பண்ணியிருந்திருப்பீங்க. இங்கே சென்னையில் வந்து நல்ல வேளைக்கு மழை இல்லை, அதே மாதிரி காற்று ரொம்ப அடிக்கலை. அதனால் வந்து வீடுகளில் வந்து நல்லா விளக்கேற்ற முடிஞ்சுது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கார்த்திகை தீபம் வந்து அந்த திருவண்ணாமலை கோயிலில் மலை மேலே ஏற்றின உடனே அந்த நேரத்துலேயே நம்மளும் வீட்டில் ஏற்றுறதுக்கு ஏதுவாக இருந்துச்சு. அதே நேரத்துலேயே நான் வந்து முறுக்கு அதிரசம் அந்த மாதிரி கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் ஈவினிங் விளக்கேற்ற நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஏர்லியராகவே ஒரு ரெண்டரை மணி மூணு மணி அந்த நேரத்துலேருந்தே நான் வந்து கொஞ்சம் அதிரசம் முறுக்கெல்லாம் அந்த தீபாவளிக்கு வா வாங்கின மாவு கொஞ்சம் இருந்தது, அதுவே நான் வந்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கு பசங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஃபுல்லும் அவங்க தான் விளக்கெல்லாம் வந்து எண்ணெய் திரியெல்லாம் போட்டு கொடுத்து பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எல்லா ஃபெஸ்டிவலும் நமக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணுறதுனால தான் நமக்கு நல்லா செலிப்ரேட் பண்ண முடியுது. அதுவும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் வந்து எப்போவுமே நார்மலாகவே கொஞ்சம் மழை நிறையா இருக்கும். அதுவும் சென்னையிலலாம் பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி புயல் அந்த மாதிரியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. புயல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்ததுனால நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்கும்போதே, க்ரோசரிஸ் அந்த மாதிரி வாங்கும்போதே கார்த்திகை தீபத்துக்கான ஏற்பாடுகளும் கொஞ்சம் கொஞ்சம் செய்ய ஆரம்பித்தாச்சு.
பூ அந்த வெத்தலை பாக்கு பழம் மட்டும்தான் அதுக்கு முந்தின நாள் வாங்கி ரெடி பண்ணேன். மற்றது எல்லாமே வந்து விளக்கெல்லாம் வந்து முன்னாடியே வாங்கி வச்சதுனால நமக்கு எல்லாமே ரெடியாக இருந்தது. அதே மாதிரி வீட்டில் வந்து நான் அதிரசமும் முறுக்கும் பண்ணேன். ரெகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை அது மாதிரி, இல்லை பால் கொழுக்கட்டை, இல்லை பாயாசம் அது மாதிரி பண்ணுவேன். இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா அதிரசமாவும் முறுக்குமாவும் கொஞ்சம் முன்னாடியே வாங்கி வச்சிருந்ததுனால நான் அதை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி, நம்ம கொழுக்கட்டை நார்மலாக செய்கிறோம் அப்படின்னா தீபம் ஏற்றுறதுக்கு அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இங்கே விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கும், அங்கேயும் கொஞ்சம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் கிச்சனில். ஸோ இந்த தடவை வந்து அதிரசமும் முறுக்கும் வந்து மதியத்துலேருந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி பண்ணதுனால ஈஸியாக இருந்தது. இந்த தடவை முறுக்குக்கெல்லாம் வந்து பேக்கெட் மாவே வாங்கிட்டேன். பேக்கெட் மாவு வாங்கினாலுமே கொஞ்சம் உப்பு, அப்புறம் ஓமம், பட்டர், நெய் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதை அதையும் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதிரசம் போட்டு முடித்தோடனே முறுக்கும் அதே இதில் அந்த எண்ணெயிலே அப்படியே டக் டக்குன்னு போட்டுகிட்டே வந்துட்டேன். அதிரச மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ வேலை கொஞ்சம் அதனால் கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. இந்த தடவை வந்து கார்த்திகை தீபம் ஃப்ரைடே வந்ததுனால இன்னும் ரொம்ப நல்ல விசேஷமாக இருந்தது. பூஜா ஜாமான் அப்புறம் வந்து பூஜா ஷெல்ஃப் எல்லாமே வந்து ஒரு வெனஸ்டே தேர்ஸ்டே போல் அதுக்குள்ளேயுமே வந்து ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ ஃப்ரைடே காலைல எழுந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங்கும் விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருந்தது. ஏன்னா நமக்கு பூஜா ரூமெல்லாம் வந்து நமக்கு நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சு எல்லாம் ரெடியாக இருந்துச்சுனாலே நமக்கு வந்து பாதி வேலைகள் முடிஞ்சிரும். ஏன்னா அந்த டயத்தில் தீபம் ஏற்றுற வேலை, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த வேலை மட்டும்தான். ஸோ அதுவும் வந்து பசங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டதுனால எனக்கு வந்து ரொம்ப இந்த தடவை வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியலை. டக் டக்குன்னு வேலையும் முடிஞ்சிட்டே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பசங்க வந்து பா பாட்டெல்லாம் பாடினாங்க. நம்ம பக்கத்தில் உட்காந்து அவங்கள இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம ஊக்குவிக்கும் போது அவங்களும் வந்து என்ன அப்படின்னா அந்த செலப்ரேஷனோட அந்த வேல்யூஸும் அவங்களுக்கு தெரியுது, என்ஜாயும் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவங்களோட அந்த ஆர்ட் ஸ்கில்ஸ், அவங்க பாடுற திறமைகளையும் அவங்க வந்து வளர்த்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு பூஜையப்பவும் நான் வந்து அவங்களுக்கு வந்து என்ன பாட்டு தெரியுதோ, அவங்களுக்கு என்ன அந்த டைமில் வந்து புதுசாக கற்றுட்ருக்காங்களோ அதை வந்து நான் பாட சொல்கிறது வழக்கம். ஸோ இந்த தடவையும் வந்து அவங்களோட இது வந்து நல்லா இருந்தது. அந்த தீபத்தோட ஒளியிலையும் அவங்க பாடுற அந்த ஸ்லோகாஸ், அந்த பாடல்களையும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீடு வந்து ஒரு நல்ல களை கட்டியிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம்.
நந்த நந்தன ராதே ஷியாமா இந்துவதனா வேத ஷியாமா நந்த நந்தன ராதே ஷியாமா இந்துவதனா வேத ஷியாமா கோவிந்தா மாதவ யாதவ குலநந்தனா யாதவ குலநந்தனா.
वनमाली वासुदेव जगन्मोहन राधारमण.
வனமாலி வாசுதேவா ஜெகன்மோகன ராதா ரமணா.
சசிவதன சரசிஜநயன ஜெகன்மோகன ராதாரமண.
சசிவதனா சரசி நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாம ராதா ரமணா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாம ராதா ரமணா.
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 அதுக்கப்புறம் பலகாரம்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னோடய பையனோட ஆசைக்காக வந்து மொட்டை மாடியில் போய் ஒன்று ரெண்டு பட்டாசுகளும் வெடிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அவன் தீபாவளிக்கு வாங்கி வச்சது வந்து மா மாடியில் போய் வெளி வெடிக்க வேண்டிய அந்த ராக்கெட் அந்த மாதிரி பட்டாசெல்லாம் வந்துட்டு அதுக்கு கார்த்திகைக்கு வெடிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதை அவன் ஞாபகமாக வச்சுட்டு எங்களை வந்து க கம்பல் பண்ணி அதை வெடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அதுவும் வெடித்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த செலப்ரேஷன் வந்து கார்த்திகை தீபம் வந்து நல்லபடியாக போச்சு, சூப்பராக போச்சு. இந்த வருஷம் வந்து மழை என்னதான் இருந்தாலும் அப்படின்னா கரெக்டாக கார்த்திகை தீபம் அப்போ மழை இல்லாதனால நல்லாவே செலிப்ரேட் பண்ண முடிஞ்சது. ஸோ இயற்கைக்கு நன்றி, கடவுளுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.